Hi friends, welcome to Kicha Veedu. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து இன்றைக்கி காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து ராகி ரொட்டியும் உருளைக்கிழங்கு மசாலாவும் தான் வந்து பண்ணினேன். அதை எப்படி பண்ணுறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் வந்து காட்டுறேன். இப்போ மெஷர்மெண்ட் கப்பில் வந்து ஒரு கப்பு வந்து ராகி மாவு வந்து சேர்த்துக்கிட்டு ரெண்டு ஸ்பூன் வந்து மைதா மாவு வந்து சேர்த்துக்கிட்டு இந்த ரொட்டிக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுக்கிட்டு பச்சை தண்ணி ஊற்றி பிணைஞ்சு நல்லா ரொட்டி பக்குவத்துக்கு வந்து மாவு வந்து நல்லா கெட்டியாக பிணைஞ்சு மேலாக்கில் எண்ணெய் ஊற்றி தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறட்டும். ஏன்னா மைதா மாவு போட்டனால நல்லா வந்து சாஃப்டாக இருக்கும் அந்த மாவு வந்து ஊறி எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து அந்த மாவை எடுத்து பார்த்தோம்னா பாருங்கள் எவ்வளோ லேசாக இருக்குன்னு. அப்புறம் அதை குட்டி குட்டி பாலாக வந்து உருட்டி எடுத்து வச்சுக்கிட்டேன். வந்து மைதா மாவு நம்ம கோதுமை மாவும் போடலாம், மைதா மாவும் போடலாம். இந்த மைதா மாவில் போட்டோம் அப்படின்னா வந்து அந்த ரொட்டி வந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். கோதுமை மாவுலையும் சாஃப்டாக இருக்கும். ஆனால் நான் இன்றைக்கி மைதா மாவில் தான் இன்றைக்கி நான் வந்து பண்ணினேன். பாருங்கள், இப்போ அதை குட்டி குட்டி உருண்டையாக வந்து அதை நான் திரட்டி எடுத்து வச்சுக்கிட்டு இந்த மாதிரி டிஃபன் பாக்ஸ் மூடியை வச்சு நல்லா ரவுண்ட் சேஃபாக எடுத்து வச்சுக்கிட்டேன். இந்த மாதிரி சேஃபாக ரவுண்டாக இருந்துச்சு அப்படின்னா பசங்களே பசங்களுக்கு பார்க்கையிலே வந்து சாப்பிடணும்னு ஆசையாக இருக்கும். அதனால தான் நான் இந்த மாதிரி வந்து பண்ணி கொடுத்தேன். அப்புறம் வந்து ஒரு மூணு உருளைக்கிழங்கு எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு உப்பு போட்டு ஒரு நாலு விசில் தண்ணி ஊற்றி ஒரு நாலு விசில் விட்டு எடுத்து வேக வச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். உருளைக்கிழங்கு மசாலா பண்ணுறதுக்கு ஒரு நாலு விசில் வேகவும் விடவும் வந்து உருளைக்கிழங்கு வந்து நல்லா வந்து வெந்துடும். உப்பு போட்டு தான் வேக வச்சோம் அப்படின்னா சீக்கிரமும் வெந்துடும். அப்புறம் வந்து வடைச்சட்டியில் கொஞ்சோண்டு தண்ணி எண்ணெயை ஊற்றிக்கிட்டு கொஞ்சோண்டு பட்டை, கொஞ்சோண்டு கல்பாசி, ஒரே ஒரு கிராம்பு, ஒரே பிரிஞ்சி இலை, ஒரு அரை ஸ்பூன் சோம்பு போட்டு நல்லா வந்து தாளிச்சுக்கிட்டு ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் வந்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருந்தேன். அதையும் போட்டு நல்லா வந்து வதக்கிக்கிட்டேன். வெங்காயம் கருகிற அளவுக்கு வதங்கக்கூடாது, லைட்டாக வந்து வதங்கினா வந்து போதும். சாப்பிடையில வந்து வெங்காயம் வந்து கடிப்படணும். கொஞ்சோண்டு ஒரு கொத்து வந்து கருவேப்பிலை போட்டுக்கிட்டேன். காரத்துக்கு வந்து ஒரு நாலு பச்சை மிளகா வந்து நீள நீளமாக கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். ஒரே ஒரு குட்டி தக்காளி வந்து போட்டுக்கிட்டேன். தக்காளி வந்து ரொம்ப வந்து போடக்கூடாது, அப்புறம் வந்து புளிப்புத்தன்மை ஆயிரும். அதனால் வந்து அந்த பச்சை மிளகா காரந்தான் வந்து இந்த மசாலாவுக்கு வந்து சிம்பிளாக ஈஸியாக வந்து பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு பிகினர் சமைக்கிறவங்க கூட வந்து இந்த மசாலா வந்து ஈஸியாக வந்து பண்ணிடலாம். இப்போ உருளைக்கிழங்கு வந்து நல்லா வெந்துருச்சு. அதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துகிட்டு அந்த தோலெல்லாம் உரிச்சிட்டு இந்த மாதிரி உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் நல்லா வந்து நசுக்கி விட்டுக்கிட்டேன். வந்து நசுக்கி விட்டு லைட்டாக தண்ணி ஊற்றி நான் வந்து கரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். எடுத்து வச்சுக்கிட்டு அந்த வெங்காயம் வதங்கின வெங்காயத்தில் அந்த உருளைக்கிழங்கு எடுத்து கொட்டிட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு லைட்டாக மஞ்சள் தூள் போட்டு கொதிக்க விட்டு இறக்கணும் அப்படின்னா வந்து மசாலா வந்து ரெடி ஆயிரும். ஈஸியாக ஒரு ஒரு ரெண்டு நிமிஷத்தில் வந்து இந்த மசாலா வந்து பண்ணிடலாம். ரொம்ப இதெல்லாம் ஆகாது, ஈஸியாக வந்து பண்ணிடலாம். பாருங்கள், மசாலா வந்து இப்போ ரெடி ஆயிருச்சு. அதை எடுத்து ஒரு ஹாட் பாக்ஸில் எடுத்து நான் மாற்றி வச்சுக்கிறேன். பாருங்கள், மசாலா பார்க்கவே எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். பசங்களுக்கு இந்த மாதிரி வந்து நம்ம பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா அந்த ரொட்டிக்கும் இந்த உருளைக்கிழங்கு மசாலாவுக்கும் காம்பினேஷன் வந்து சூப்பராக இருக்கும். அதனால தான் இன்றைக்கி நான் வந்து பண்ணினேன். அடுத்து வந்து நம்ம தோசைக்கல்லை காய வச்சு இந்த ரொட்டியை போட்டு நம்ம எடுத்துக்கிடுவோம். வந்து ரொம்ப ரொட்டிக்கு வந்து தண்ணி எண்ணெய் ஊற்றக்கூடாது, லைட்டாக தான் எண்ணெய் ஊற்றினேன். பாருங்கள், அந்த மைதா மாவு போட்டனால வந்து அந்த ரொட்டி வந்து நல்லா புஸ்ஸுன்னு புஸ்ஸுன்னு எவ்விக்கிட்டு பு உப்பிட்டு வருது பாருங்கள். நல்லா வந்து இந்த இந்த சைடு இந்த சைடு நல்லா திருப்பி விட்டு திருப்பிட்டு சிம்லேயே வச்சு நல்லா வேக விடணும். அப்போ தான் உள்ளே உள்ள மாவுலாம் நல்லா வேகும். லைட்டாக மேலே மேலேயும் கீழேயும் வந்து எண்ணெயை மட்டும் தடவிட்டு, எள்ளெண்ணெய் நெய் எது வேணாலும் தடவிக்கலாம். நான் லைட்டாக வந்து நெய் தடவிட்டு நெய்யும் எண்ணெயும் கலந்து தடவுனேன். தடவிட்டு இப்போ எடுத்துகிட்டேன் வந்து. இப்போ ரொட்டியும் உருளைக்கிழங்கு மசாலாவும் வந்து இன்றைக்கி வந்து ரெடி ஆயிருச்சு பாருங்கள். பார்க்கவே எவ்வளவு சாஃப்டாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு பிச்சு காட்டுறேன். இன்றைக்கி காலையில் எங்கள் வீட்டில் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு இதுதான். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு.